63 நாயன்மார்கள் வரலாறு. ViranMinda Nayanar புராணம். திருச்செங்குன்றூர் நீர்வளமும் நிலவளமும் மலைவளமும் குடிவளமும் முடிவளமும் எல்லாம் கொண்ட ஒரு மலைநாடு. இம்மலைநாட்டை சேரநாடு என்று சொல்லுவாங்க. இம்மலைநாடு புராண சிறப்பு மிக்க பழம்பெரும் பதி. இந்த மலைநாடு தோன்றுவதற்கு காரணமாய் இருந்தவர் பரசுராமர். சிவபெருமான வேண்டி பெருந்தவம் புரிந்து பரசு என்ற மழு வாயுதத்தை பெற்றார் பரசுராமர். இவரது தந்தையாகிய ஜமத்கினி முனிவர் மன்னர் குலத்தினரால் கொலை செய்யப்பட்டார். பரசுராமர் ருத்ரம் பொங்க மழு வாயுதத்தோடு மன்னர் குலத்தை பழிவாங்க புறப்பட்டார். மன்னர் குலத்தை 21 தலைமுறைக்கு பழிவாங்கி வதைத்தார். முடிவேந்தர்களின் செங்குருதியிலே தந்தைக்கு செய்ய வேண்டிய பிதிர்கடனை கழித்தார். அதன் பிறகு சினம் தணிந்து அமைதியடைந்த பரசுராமர் கடல் சூழ்ந்த இப்பரந்த நில உலகத்தை காசியப்பருக்கு தானம் செய்துவிட்டு மேற்கு கடலை நோக்கி புறப்பட்டார். மேற்கு கடலை அடைந்த பரசுராமர் தமது தவ வலிமையால் மழு ஆயுதத்தை பயன்படுத்தி கடலை நீர் விலக செய்து மலைநாடு என்னும் ஒரு திருநாட்டை தோற்றுவித்தார். இம்மலைநாட்டில் அலைகடலில் இருந்தும் சோலை கரும்பிலிருந்தும் மூங்கிலில் இருந்தும் யானை தந்தங்களில் இருந்தும் பற்பல வகையில் பற்பல விதமான முத்துக்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். இத்தகைய விலை உயர்ந்த முத்துக்களை பெண்களின் புன்சிரிப்பு முத்துக்களோடு முறைபட கோர்க்கின்ற சிறப்பு சேர நாட்டு பெண்மணிகளுக்கு உரித்தாகும். இவ்வாறு வரலாற்று பெருமை மிக்க புராண சிறப்பு மிக்க மலைநாட்டிலே மிக்க சிறப்புடன் விளங்கும் தலங்களிலே செங்குன்றூரும் ஒன்றாகும். மண் மடந்தையின் கமலமலர் வதனம் போன்று ஒளிவிடும் செங்குன்றூர் பதிலே உழவு தொழில் வேளாளர் குடி வல்லமை பெற்று இருந்தது. அந்த வேளாள மரபிலே இறைவனின் திரு அருளால் அவதாரம் செய்தார் விரல்மிண்டர். இவ்வடியார் திருநீரும் கண்டிகையும் பூண்டு நதியும் மதியும் பாம்பும் புனைந்த சிவபெருமானின் திருவடிகளை வணங்கி வழிபட்டு வந்தார். சிவபெருமானிடம் பேரன்பு பூண்டிருந்தார் போல் சிவனடியாரின் அடியார்களிடமும் அளவிட முடியாத பேரன்பும் பெருமதிப்பும் கொண்டிருந்தார் அடியார். அடியார்களை பற்றி யாராவது சற்று மட்டு மரியாதையின்றி தரக்குறைவாக பேசினால் போதும், அங்கனமே அவர்களையும் அவர்களை சார்ந்தவர்களையும் தண்டிப்பார். அத்தகைய நேரங்களில் விரல் மிண்டரது பக்தி வீரமாக மாறிவிடும். விரல் என்ற சொல்லிற்கே வீரம் என்பதுதான் பொருள். விரல் மீண்டார் என்ற பெயரே இவருக்கு வீரம் பற்றி விளக்கமாக அமைந்துவிட்டது. அஞ்சா நெஞ்சமும் அறநெறி உள்ளமும் படைத்த விரல் மிண்டர் அடிக்கடி எம்பெருமான் எழுந்தருளியிருக்கும் ஆலயங்கள் தோறும் சென்று இறை வழிபாடு செய்து வருவது வழக்கம். ஆலயங்களுக்கு சென்று வரும் இவ்வன்பர் ஆன்றோர் மரபு ஒழுக்கப்படி முதலில் சிவனடியார்களை தொழுது வழிபட்டு அவர்களது அருளை பெற்ற பின்னர்தான் ஆலயத்துக்குள் எழுந்தருளியிருக்கும் பெருமானை வணங்குவார். இங்கனம் சிவதலங்கள் தோறும் சென்று ஆங்காங்கே உள்ள தொண்டர்களை தொழுவதும் சிவபெருமானை சேவிப்பதுமாக தல யாத்திரை நடத்தி கொண்டு வந்த அடியார் சிறப்புமிக்க திருவாரூரை வந்து அடைந்தார். தேவாசிரிய மண்டபத்திலே குழுமியிருந்த அடியார்களை வணங்கி நின்று தாமும் அவர்களுள் ஒருவராய் திகழ்ந்தார். இந்த தருணத்தில் ஓர் நிகழ்ச்சி நடந்தது. வழக்கம்போல் சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானை வணங்கி வழிபட வந்தார். அவர் அடியார்களை மனதால் வணங்கியவாறு வேறுபுறமாக ஒதுங்கியபடியே உள்ளே செல்ல அடியெடுத்து வைத்தார். இதனை கவனித்த விரல்மிண்டர் சுந்தரரை தவறாக எண்ணிவிட்டார். சுந்தரரின் மனப்பக்குவத்தை அவர் எவ்வாறு அறிய இயலும்? இறைவனை வழிபடுவது எளிது, அடியாரை வழிபடுவது அரிது. அடியார்களை வணங்குவதற்கு தக்க தகுதியும் பக்தியும் அன்பும் இருத்தல் வேண்டும். அது தமக்கு இல்லாமல் போயிற்றே, அடியார்களை பேணும் பேற்றினை தாம் பெறவில்லையே என்ற மனதுடன் அடியார்களை மனதால் மட்டுமே வழிபட்டு விலகி செல்வதை சுந்தரமூர்த்தி நாயனார் வழக்கமாக கொண்டிருந்தார். இத்தகைய சுந்தரரின் உள்ள தூய்மையினை உணராத விரல்மிண்டர் அவர் மீது சினம் கொண்டார். சுந்தரரது செவிகளில் விழுமாறு, முதலில் வணங்கத்தக்க தேவாதி தேவர்கள் இங்கிருப்பதை மறந்துவிட்டு அங்கு செல்கின்றாரே, வன்றோடான் அவ்வடியார்களுக்கு புறம்பானவன், அவனை வலிய ஆட்கொண்ட வீதி விடங்க பெருமானும் இவ்வடியார்களுக்கு புறம்பானவன்தான் அப்படின்னு கடுமையா சொல்றாரு. விரல்மிண்டர் சொன்னதை கேட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் விரல்மிண்டர் அடியார்களிடத்து கொண்டுள்ள பக்தி எத்தனை சிறப்புடையது என்பதை எண்ணி பெருமையுற்றார். எம்பெருமானின் திருமுன் விழுந்து வணங்கி அடியார்களுக்கும் அடியனாகும் பேரின்ப நிலையை தமக்கு தந்தருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்பொழுது இறைவன் தில்லைவாழ் அந்தணர் தம் அடியாருக்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்க விண்ணும் மண்ணும் உய்ய திருத்தொண்ட தொகை என்னும் திருப்பதிகத்தினை பாடி திருக்கூடத்தை தொழுது அணைத்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். திருத்தொண்டர்களின் பெருமையை சொல்லும் திருத்தொண்ட தொகை இல்லாவிட்டால் நாயன்மார்களின் பெருமையை சொல்லும் பெரிய புராணமே தோன்றியிருக்காது. சுந்தரர் அடியார்கள் மீது கொண்டுள்ள பக்தியின் உயர்வை எண்ணி பார்த்து விரல்மிண்டர் பேரின்பம் பூண்டார். சைவ சமய நெறியை பாதுகாத்து திருத்தொண்டு பல புரிந்து வந்த விரல்மிண்டர் சுந்தரமூர்த்தி நாயனாரின் திருத்தொண்ட தொகையை கேட்டு எல்லையற்ற பெருமகிழ்ச்சி பூண்டார். உலகம் உய்யவும் மக்கள் எல்லாம் கடைதேறவும் சைவம் தலைத்தோங்கவும் சுந்தரருடைய திருவுள்ளம் திருத்தொண்டர்களிடத்திலே பதிந்திருந்தது என்பதை உணர்ந்த விரல்மிண்டர் களிப்பெய்தார். இந்த நாயனாரை பற்றி மற்றொரு சம்பவமும் சொல்லப்படுகிறது. சுந்தரர் மீது கோபம் கொண்ட அடிகளார் சுந்தரரையும் வெறுத்தார், திருவாரூரையும் வெறுத்தார். திருவாரூர் எல்லையை தீண்டுவதில்லை என்று தமக்குள் ஒரு திட சங்கல்பம் பூண்டார். அத்துடன் அந்த அடியார் மற்றொரு வைராக்கியத்தையும் கடைபிடித்து வைத்திருந்தார். தமது இல்லத்திற்கு விருந்திற்கு வரும் அன்பர்களிடம் எந்த ஊரிலிருந்து வருகிறார்கள் என்று ஒரு கேள்வி கேட்பார். அவர்கள் திருவாரூர் என்று சொன்னால் உடனே அடிகளார் அடுத்துள்ள கொடுவாளை எடுத்து விருந்துண்ண வந்தவரின் காலை துண்டிப்பார். இதற்காகவே அவரது மனைவியார் வீடு தேடி வரும் அன்பர்களிடம் அடியாரின் மனோநிலையை கூறி ஊரை பற்றி விசாரித்தால் திருவாரூர் என்று மட்டும் சொல்லாதீர்கள் என்று முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து விடுவாள். இதனால் அடியார்களின் கால்கள் தப்பின. திருவாரூரில் கோயில் கொண்டுள்ள தியாகேச பெருமான் தனது அன்பு தொண்டனை ஆட்கொண்டு அருள திருவுள்ளம் கொண்டார். எம்பெருமான் சிவனடியார் போல வேடம் பூண்டார். நேராக நாயனார் இல்லத்திற்கு வந்தார். வாசலிலே நின்று கொண்டு பவதி பிக்ஷாம் தேகி என்று குரல் கொடுத்தார். அடுப்படியில் வேலையாக இருந்த நாயனாரின் மனைவியார் வெளியே ஓடி வந்தாள். சிவனடியாரை கண்டு அகமும் முகமும் மலர வாருங்கள் என்று முகமன் கூறி உள்ளே அழைத்து சென்றாள். சுவாமி, என் கணவர் வந்து கொண்டே இருக்கிறார். அதற்கு முன் இந்த ஏழைக்கு ஒரு சிறு விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு சிவபெருமான், அம்மணி மங்களம் உண்டாகட்டும், விஷயத்தை சொல்வாய் அப்படின்னு சொன்ன உடனே அம்மையாரும் அடியார்கிட்ட நாயனாரின் சங்கல்பத்தை சொல்லி, சுவாமி தாங்கள் தயவு செய்து ஊரை பற்றி கேட்டால் திருவாரூர் என்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. எம்பெருமான் குறுநகை சிந்த, அம்மணி எனக்கு பொய் பேச தெரியாது, அதனால் நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். அவர் சாப்பிடும்போது கொடுவாளை வலதுபுறம் தானே வைத்திருப்பார், இன்று மட்டும் அதனை இடதுபுறம் வைத்துவிடு, மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அம்மையாரும் அதற்கு சம்மதித்தார். அதற்குள் நாயனாரும் உள்ளிருந்து வெளியே வந்தார். நாயனார் சிவனாரை வரவேற்று விருந்திற்று எழுந்தருள செய்தார். இருவரும் இலை முன் அமர்ந்தார்கள். மனைவியார் உணவு பரிமாறிக்கொண்டு இருந்தார்கள். நாயனார் வழக்கம் போல தமது கேள்வியை தொடங்கினார். சுவாமிக்கு சொந்த ஊர் எது அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சிவபெருமான், அங்கிங்கெனாதபடி எங்கும் இருப்பேன், ஆயினும் அடியேன் சொந்த ஊர் சுந்தரர் அவதரித்த திருவாரூர் ஆகும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. உடனே, என்ன திருவாரூரா? அடியார்களை அவமதிக்கும் அந்த அற்பன் பிறந்த ஊரில் பிறந்தவரா நீர்? உம்மை என்ன செய்கிறேன் பார் என்று வன்மொழி கூறுறாரு. நாயனார் கண்கள் கோபத்துல சிவக்குது. சட்டென்று வலது பக்கம் திரும்பி கொடுவாளை எடுக்க முயற்சிக்கிறார். அங்கு கொடுவாளை காணாது மனைவியை நோக்கினார். அவர்கள் பயத்துடன் இடதுபுறம் வைக்கும் சந்தர்ப்பம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு கூறுறாங்க. நாயனார் சட்டென்று இடது பக்கம் திரும்பினார். அதற்குள் அடியார் எழுந்து வெளியே ஓடிவிட்டார். நாயனார் அடியாரை துரத்தி கொண்டு ஓடினார். அடியார் ஓட நாயனார் துரத்த இரண்டு பேரும் ஓடி ஓடி திருவாரூரின் எல்லையை அடைந்து ஊருக்குள் வந்து சேர்ந்தார்கள். நாயனார் களைத்து போன நிலையில் நிலத்தில் விழுந்தார். அடியார் சிரித்து கொண்டே, நீர் இப்பொழுது திருவாரூர் எல்லையை கடந்து ஊருக்குள்ளே வந்துவிட்டீரே என்றார். நாயனார் மனம் பதறி போனார். ஆத்திரத்தால் துடித்தார். தவறை உணர்ந்தார். கொடுவாளை எடுத்து தமது கால்களை வெட்டி கொண்டார். நாயனாரின் செயலை கண்ட எம்பெருமான் அதற்கு மேலும் பக்தனை சோதிக்க விரும்பாமல் ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுத்தார். திருவாரூர் தியாகேச பெருமானர் தம்மை ஆட்கொண்டருளிய அடியார் எம்பெருமானே என்பதை உணர்ந்தார் நாயனார். சிர மீது கரம் உயர்த்தி கண்களில் நீர்மழுக பக்தியால் சிவனை தொழுதார். எம்பெருமான் விரல்மிண்டருக்கு சுந்தரர் அடியார்கள் மீது கொண்டுள்ள ஒப்பற்ற பக்தியை உணர செய்து நாயனாருக்கு பேரின்ப பெருவாழ்வு நல்கினார். இப்படி ஒரு வரலாறும் இந்த நாயனாரை பற்றி கூறப்பட்டு வருகிறது. அடியார்களிடம் அளவில்லாத பக்தி பூண்டிருந்த ViranMinda Nayanar திருக்கைலையிலே இறைவன் திருவடியை பிரியாது வழிபடும் சிவ கணங்களுக்கு தலைவராக திகழும் திரு அருளை பெற்றார்.